அப்போ எல்லாருக்கும் முன்னாடி எல்லா விதமான மாநாடுகளை போட்டு ஆட்களை தேர்வு பண்ணி வேலை செய்யுங்கன்னு ஆரம்பிச்ச ஒரு கட்சி சுதாரிக்காம எப்படி இருப்பாங்க? சுதாரிச்சிருப்பாங்க. அது மாதிரி அவங்க தெரியாம கூட இருந்திருக்கலாம், நீங்க சொல்ற மாதிரி இருந்திருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனா என்னைய கேட்டீங்கன்னா எல்லா கட்சிக்கு எதிராகவும் யாரோ இயங்கி தாங்க இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி கடுக்கக்கூடாது. ஒரு ஊடகம் தனக்கு பிடிச்சதையோ தன்னை விரும்பினதையோ இல்லை தனக்கு வரதையோ போட செய்வாங்க. பட் கிரவுண்ட் ரியாலிட்டி என்னங்க, ரிசல்ட் நமக்கு தெரியும். இப்போ இன்னொரு அமைப்பு இருந்துச்சு, அந்த அமைப்பில் நான் பார்த்தேன், குறிப்பிட்ட தொகுதியில் நடத்து போட்டிருக்காங்க. ஒரு முப்பது பர்சன்டேஜ் மேலே பூத்து கணக்கில் அவங்க பூத்து பூத்து முப்பது பர்சன்டேஜ் மேலே ஓட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்க டேட்டா எடுத்து பேசியிருக்கிறாங்க. அது மாதிரி டேட்டாவோட பேசினா பிரச்சனை இல்லை. யார்கிட்ட பேசுனீங்க, எப்படி பேசுனீங்க, எந்த இடத்துல உட்காந்து பேசுனீங்க யாருக்கும் தெரியாது, எந்த நிர்வாகிட்ட பேசுனீங்கன்னு தெரியாது. அப்புறம் பத்தொன்பது அப்படி எப்படி பதில் சொல்ல முடியும்? விகடன் போன்ற ஊடகங்கள் அதை பண்றாங்கன்னும் போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்குது. பட் என்ன பர்பஸ் நமக்கு தெரியல, அதை உறுதியான உறுதிப்படுத்தி சொல்ல முடியல. எதுக்காக இதை போட்டாங்க, எப்படி போட்டாங்கன்னு தெரியல. பட் நம்ம களத்துக்கு நம்ம சில சமயம் சில ஊர்களுக்கு போயிட்டு வந்தோம். இப்போ நம்ம ரீசெண்டாக டஃப்பாக இருக்கும், ரொம்ப டஃப்பாக இருக்கும். நாம் தூரம் வச்சுக்க டஃப்பாக தான் இருக்கும். இன்னொன்று, சீமானுடைய முகத்துக்கு ஓட்டு விழுங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை கட்சிக்கு. ஏன்னா முன்ன எப்போதும் விட இன்னைக்கு சீமான் எல்லாருக்குமே தெரியுது, ரூட் லெவலில் தெரியுது, கிரவுண்ட் லெவலில் தெரியுது, சின்ன பசங்க வந்து பெரிய வரைக்கும் சீமான யாருன்னு தெரியுது. ப்ளஸ்ஸோ மைனஸோ சீமானை பற்றி பேசுகிறாங்க. சீமான்லாம் சரியாக பேசுகிறாருங்க, அடிச்சுக்க கூடாதுங்கன்னு பேசுகிறான். சீமான் ரொம்ப தப்பு பேசுகிறாருங்கன்னு சொல்கிறான். ஆனால் சீமானை பற்றி பேசிகிட்டே இருக்கான். அது அவர் கிடைச்ச வெற்றியாக நான் பார்க்குறேன். அப்போ அதை யூஸ் பண்ணுவார்ல சீமான். சோசியல் மீடியாக்களை போட்டாலுமே அது கிரவுண்ட் லெவலில் இம்பாக்டை ஏற்படுத்தினால தானங்க ஒரு கட்சி மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்குது. ஏற்படுத்துற நம்ம தவிர்த்துட்டு போயிட முடியாது. விஜய கூடங்க என்ன சொல்றோம், அவர் சோசியல் மீடியாவில் மட்டும் இல்லாம கிரவுண்டுக்கு வரணுங்கிறோம், மக்களை பார்க்கணுங்கிறோம், மக்கள்கிட்ட பேசணுங்கிறோம். கடைசியா டிசம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி அவர் மக்களை வந்து சந்திச்சாருங்க விஜய். இன்னைக்கு என்னங்க தேதி? ஜனவரி மாசம் இருபத்தி ரெண்டு. ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஒரு மாசத்துக்கு மேல ஆகியும் கூட தேர்தல் நெருக்கத்தில் இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், தமிழ்நாட்டு முதலமைச்சராக விரும்பக்கூடிய ஒரு தலைவர், தமிழ்நாடே தனக்கானது என்று சொல்லக்கூடிய தலைவர், அடுத்து தமிழ்நாட்டின் முகமே முகவரியே அடையாளமே நான் சொல்லக்கூடிய தலைவர் ஏங்க வெளியிலேயே வரல? ஏங்க வெளியில வரல? அப்ப இந்த கேள்வியை கேட்கணுமா இல்லையா? அதனாலதான் விஜயை கொஸ்டின் பண்றோம். விஜய் நமக்கு நான் வாய்க்கா தகராறா என்ன வம்பா தும்பா ஒன்றும் கிடையாது.
நிச்சயமா.
அப்போ நாம் தமிழர் கட்சி நீங்க சொல்ற மாதிரி
சார், ஜூனியர் விகடனில் இப்போ சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டு இருந்தாங்க, சுதாரிக்காத சீமான் என்னவாகும் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. எலெக்ஷன் டைம்ல எலெக்ஷன் வேலையை வந்து நாம் தமிழர் தொடர்ச்சி பார்த்துட்டு வராங்க, வேட்பாளர் தேர்வும் நடந்துட்டு வருது. எலெக்ஷன் வேலையை முன்கூட்டியே ஆரம்பிச்ச ஒரு கட்சியாக நாம் தமிழர் இருக்கு. ரொம்ப பாசிட்டிவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அணுகுறாங்கன்னே சொல்லலாம். இந்த தருவாயில இப்படி ஒரு நெகட்டிவ் நரேட்டிவை வந்து செட் செட் செய்ய பார்க்குறாங்க, எப்படி பார்க்குறீங்க இது?
இல்லை, நமக்கு வந்து விகடனில் வந்து எதற்காக அந்த எப்படி அதை போட்டாங்க, என்ன அடிப்படையில் போட்டாங்க, யார்கிட்ட பேசுனாங்கன்னு நமக்கு தெரியாது. அது ஒரு ஊடகம், அந்த ஊடகம் ஒரு செய்தியை போடுறாங்க. அது வந்து நெரட்டிவ் செட் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது எலெக்ஷன் ரிசல்ட்டில் தெரிஞ்சு போயிடும். நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்ல. ஆனால் நடக்கிற சம்பவங்கள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர் அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாரா? இப்போ இருபத்தி ஓராம் தேதி கிட்டத்தட்ட எல்லா வேட்பாளரும் அறிவிச்சிருவார். கிட்டத்தட்ட இல்லை, அறிவிச்சிருவார்.
அறிவிச்சிருவார்.
எல்லா வேட்பாளரும் அறிவிச்சு அவருடைய தொகுதியே காரைக்குடி நிற்க போறான்ற ஒரு பேச்சு இருக்குது. யார் யார் எந்த தொகுதியில் இருக்கிறாங்க, வேலை பார்த்துட்டு தெரியும் எல்லாருக்குமே. அப்போ எல்லாருக்கும் முன்னாடி எல்லா விதமான மாநாடுகளை போட்டு ஆட்களை தேர்வு பண்ணி வேலை செய்யுங்கன்னு ஆரம்பித்த ஒரு கட்சி சுதாரிக்காம எப்படி இருப்பாங்க? சுதாரிச்சிருப்பாங்க. அது மாதிரி அவங்க தெரியாமல் கூட இருந்திருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்திருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் என்னைய கேட்டிங்கன்னா எல்லா கட்சிக்கு எதிராகவும் யாராவது இயங்கி தாங்க இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி கடுக்கக்கூடாது. அது செந்தில்நாதன் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். அதுலேயே என்ன சொன்னார்? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அந்த மாதிரி அதுவும் கிடையாது, இதெல்லாம் சும்மா சொல்கிறீங்க, அவரு தான் பேசினார். அப்போ இதையும் தானே பேசியிருக்காங்க அந்த கட்சி. ஒரு ஊடகம் தனக்கு பிடிச்சதையோ தன்னை விரும்பினதையோ இல்லை தனக்கு வரதையோ போட செய்வாங்க. பட் கிரவுண்ட் ரியாலிட்டி என்னங்க ரிசல்ட் நமக்கு தெரியும். இப்போ இன்னொரு அமைப்பு இருந்துச்சு, அந்த அமைப்பில் நான் பார்த்தேன், குறிப்பிட்ட தொகுதியில் எடுத்து போட்டிருக்காங்க. ஒரு முப்பது பர்சன்டேஜ் மேலே பூத்து கணக்கில் அவங்க பூத்து பூத்து முப்பது பர்சன்டேஜ் மேலே ஓட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்க டேட்டா எடுத்து பேசியிருக்கிறாங்க. அது மாதிரி டேட்டாவோட பேசினா பிரச்சனை இல்லை. டேட்டாவே இல்லாமல் அல்லது யார் பேர் ஊர் எதாவது போட்டிருந்தாங்களா?
இல்லை.
எதுவும் கிடையாது. ஒரு நிர்வாகியிடம் பேசணும், தலையை சுருந்து கொண்டே சொன்னார், ஒரு நிர்வாகியிடம் பேசணும், தூங்கி கொண்டே சொன்னார் அப்படின்னு போட்டால் யார்கிட்ட பேசுனீங்க, எப்படி பேசுனீங்க, எந்த இடத்துல உட்காந்து பேசுனீங்க யாருக்கும் தெரியாது, எந்த நிர்வாகிட்ட பேசுனீங்கன்னு தெரியாது. அப்புறம் பத்தொன்பது அப்படி எப்படி பதில் சொல்ல முடியும்? விகடன் போன்ற ஊடகங்கள் அதை பண்ணுறாங்கன்னும் போது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. பட் என்ன பர்பஸ் நமக்கு தெரியல, அதை உறுதியான உறுதிப்படுத்தி சொல்ல முடியல. எதுக்காக இதை போட்டாங்க, எப்படி போட்டாங்கன்னு தெரியல. பட்
ஆனால் ஆனால் நாம் தமிழர்ல அப்படி ஒரு சர்ச்சை இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விலகிய நிர்வாகிகளை இதே குற்றச்சாட்டை வந்து வச்சு தான் விலகினாங்க. அதனால கேட்குறேன்,
என்ன மாதிரி குற்றச்சாட்டு?
கட்சியில வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரியும், ஜனநாயகபதி இயங்கலை அப்படின்ற மாதிரி.
இல்லப்பா, என்னன்னா எனக்கு இல்லப்பா அது இல்லை பிரச்சனை கிடையாதுப்பா. அந்த கட்சியில் நான் வெளிப்படையாக சொல்கிறேன், சீமானை எடுத்துட்டு பயணிகள் எல்லாம் தயாராக இருக்காங்க. காசு இல்லைப்பா அவங்கள்ட்ட.
இப்போ தொகுதியில் நிற்கிறவங்க தலைமையிட்ட காசு கேட்குறாங்க. தலைமை என்ன சொல்லுது, எப்பா நீ நாம பிச்சை கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம், நீ வெளிலேருந்து வாங்கி நடத்து பண்ணுறாங்க. அதில் ஒரு விஷயம் வேணா சொல்லியிருக்காங்க பாருங்க, அண்ணன் வந்து பொது வெளியிலேயே போய் சொல்கிறா அப்படி கட்சியே காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறா அப்படி, அதுவே எங்களுக்கு ஒரு வருத்தமாக இருக்கும் சொன்னதா சொல்கிறாங்க. அது வேணா உண்மையாக இருக்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் சொல்லிடுறாரா காசு இல்லை காசு இல்லைன்னு. வெகுஜன மக்களுக்கு என்ன இருக்கும், காசு எதுவும் இல்லை கட்சிட்டு இல்லைப்பா, அவன் ஒரு தோட்டத்தை உருவாக்க ட்ரை பண்ணுவாங்க. என்ன கேட்டிங்கன்னா தலைமை பண்பு அப்புறம் சர்வாதிகார போக்கு இதனால வெளியில போறவங்களை விட காசுல வெளியில போறவங்க தான் ஜாஸ்தி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, இப்போ ரீசெண்டாக கூட நாம் தமிழர் கட்சியில ஒருத்தர் மேடை ஏற்றினாங்க. அவர் ஒரு முத்தரையர் சங்கத்தினுடைய தலைவர்னு நினைக்கிறேன், அவர் பேரை நான் மறந்துட்டேன். அந்த அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே சேர்ந்துருக்கிறாரு தெரியுமா? இப்போ அமைச்சர் ஐயா மெய்யநாதன் தலைமையில திமுக கூட்டணி ஆதரிப்புன்னு சேர்ந்திருக்காரு. ஏன் அங்கே சேர்ந்திருக்காரு?
அங்கே சேர்ந்தா சீட்டு கிடைக்குமோ இல்லை அதுக்கேற்ற லாபம் எதனா கிடைக்கும்?
சீட்டு கிடைக்கலாம், அமைப்பை வழக்க நோட்டு கிடைக்கலாம், எதா வேணா கிடைக்கலாம் அண்ணனுக்கு. அப்போ அண்ணா அதனால அங்கே போய் சேர்ந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பாரு. அவர் ஏன் சீமான் மேடையில் ஏறி அப்போ சீமான் ஆதரிக்கிறேன்னு சொன்னாரு? சீமான்ட்ட கொடுக்கறதுக்கு காசு இல்லைங்க, பேசுறதுக்கு கொள்கை தான் இருக்குது, கோட்பாடு இருக்குது, தத்துவம் இருக்குது, பேசலாம். மைக்கு கிடைச்சா பேசுவார், ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுவார். ஆனால் ரெண்டு கோடி கொடுப்பாரா கேட்டா?
இல்லை
கூட வர்றவங்களுக்கு காசு கிடையாது கட்சிக்கிட்ட. கட்சியை திணல் இதை எடுத்துக்கிட்டு இருக்கு, அப்புறம் எங்க காசு கொடுக்க முடியும்? காசு தான் பிரச்சனை நாங்கள் கட்சியில, வேற எதுவும் பிரச்சனை எனக்கு தெரியல.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பூத் லெவல் மேனேஜ்மெண்ட்டை வந்து இப்போது தொடங்கியிருக்காங்க நாம் தமிழர் கட்சி. குறிப்பாக எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த பூத்துகளில் நாம் தமிழர் கட்சி அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்கோம் அங்கே கொஞ்சம் ஃபோக்கஸை வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இது அவங்களுக்கு கை கொடுக்க நினைக்கிறேன். ஏன்னா எல எலெக்ஷனுக்கு இன்னும் எண்பது டு தொண்ணூறு நாள் தான் இருக்குது. இந்த நேரத்தில் தான் இப்போ இதை கையில் எடுத்திருக்காங்கன்ற போச்சு அது வந்து எலெக்ஷன் எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது நல்ல கேள்வி நீங்க கேட்டீங்க. இப்பயாவது எடுத்துருக்குறாங்கன்னும் போது மகிழ்ச்சி. கூடுதலாக எப்போதுமே இந்த கட்சி பண்ணக்கூடிய தவறாக நான் ஒன்று பார்க்குறேன், நாம் தமிழர் கட்சி பண்ணக்கூடியதா எனக்கு தெரியறது நான் ஓப்பனாக சொல்கிறேன். இந்த எலெக்ஷன் நெருங்கும் போது வேலை பார்க்கறத விட எலெக்ஷன் முடிஞ்ச கையோட வேலை பார்க்கவே ஆரம்பிச்சிருக்கணும். அப்படியே திருப்பி அப்படியே ஆரம்பிக்கணும். அடுத்த வருஷத்துக்கு டுவெண்ட்டி ஒன்லேருந்தே ஆரம்பிச்சிருக்கணும் சார்.
டுவெண்ட்டி ஒன்லேருந்தே ஆரம்பிச்சிருக்கோம்.
டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்டார்ட் பண்ண பிறகு ஆரம்பிச்சா என்ன அர்த்தம்? டுவெண்ட்டி சிக்ஸில் இப்போ இவங்க பூத் லெவலில் ஆரம்பிக்கிறாங்கல்ல, நல்ல மூவ் இது, ரொம்ப நல்ல மூவ். ஏன்னா பூத் என் வாக்ககம் என் உரிமை, என் வாக்ககம் வெற்றி வாக்ககம்ன்ற முழக்கத்தை இவங்க தான் போட்டாங்களே முதல்ல, தெரியுமா உங்களுக்கு? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான் என் வாக்ககம் வெற்றி வாக்ககம்னு போட்டார். அப்படியே ஐஎஸ்ஆர்னு எடுத்துக்கிட்டாரு. என் சாவடி சாரி என் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்ட்டார். இவர் சாவடி சாவடின்பாரு, அதனால இவர் பிடிக்காது சீமானுக்கு. அதனால சாவடி சாவடிங்கிறீங்க, வாக்ககம்னு சொல்லுங்கடான்னு சொன்னார்.
அப்போது அதை முன்னாடி எடுத்துட்டாங்கன்றது நல்லா வரவேற்கக்கூடிய விஷயம் தான். அது நல்லா கிரவுண்ட் லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. அப்போ தான் பூத் லெவலில் நீங்கள் போகும்போது தான் ஒரு கட்சின்னா என்ன வேலை பார்க்கணும் தெரியுமா? ஒரு எஸ்பி தெரியணும், இன்ஸ்பெக்டர் பேர் தெரியணும், இவங்களாம் கம்யூனிகேஷன் இருக்கணும், லோக்கல் கலெக்டர் யாருன்னு தெரியணும், டெபுட்டி கலெக்டர் யாருன்னு தெரியணும், ஆ ஒரு க councillor, tahsildar, V A O, S P, D S P இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்னா கம்யூனிகேஷன் இருக்கணும். ஒரு பிரச்சனையாக போய் நிற்கணும், மக்களை போய் பார்க்கணும். பூத்து லெவலில் இருக்கிற ஒருத்தருங்க வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியலையா, நாம வச்சு கொண்டு கரெக்டாக சொல்லி ஃபில்அப் பண்ணி தருவாங்கன்னு கூப்பிடணும் உங்களை. அப்படி இருக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? பூத்து மேனேஜ்மெண்ட்டை பண்ணணும். அதை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, நல்ல விஷயம் தானே.
சரி,
ஒர்க் அவுட் ஆகும் சார், ஒர்க் அவுட் ஆகாமல் போகாது, கட்டாயம் ஒர்க் அவுட் ஆகும்.
ஆனா குறுகிய காலத்துல ஆகுமான்றது எனக்கு
அதெல்லாம் ஆகும், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாமல் போகாது. எப்போதுமே நல்ல விஷயத்தை எப்போ வேணால் சரியாக வருமா? சரியாக வரும். நல்ல விஷயத்தை எப்போ வேணாலும் சரியாக தான் வரும். அதெல்லாம் கண்டிப்பாக சரியாக வரும்.
குறிப்பா காரைக்குடியில அவர் நிக்க போறாருன்ற செய்தி தான் இப்போ வரைக்குமே உறுதியான ஒன்றா இருக்கு. இன்னும் அவர் கன்ஃபார்ம் பண்ணல. ஆனா இப்போ காரைக்குடியை வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது அங்க வந்து நாம் தமிழருக்கு ஒரு எட்ஜி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. ஏன்னா அங்க வந்து தேசிய பார்ட்டிகள் தான் வந்து போட்டிடுறாங்க காலங்காலமான்றப்போ அங்க ஒரு எட்ஜி இருக்கு நாம் தமிழருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் வந்து அப்படி பார்க்கல. நான் ஃபஸ்ட்டு வேறு மாதிரி யோசிச்சிருந்தேன். அப்புறமா தான் நம்ம களத்துக்கு நம்ம சில சமயம் சில ஊர்களுக்கு போயிட்டு வந்தோம். இப்போ நம்ம ரீசெண்டாக டஃப்பாக இருக்கும், ரொம்ப டஃப்பாக இருக்கும். நாம் தூரம் வச்சுக்க டஃப்பாக தான் இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காங்கிரஸ், பிஜேபி, அமமுகலாம் நின்னாங்க.
நிச்சயமா
தகுந்த நிறைய வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. இந்த மாதிரி இந்த அலையன்ஸ்லாம் வர ஒன்றா சேர்ந்துருக்குது. அப்போது சீமான் அவர்களுக்கு பலத்த போட்டி இருக்கும். நான் ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லலை, போட்டி ரொம்ப கடுமையானதாக இருக்கும். அந்த போட்டியை முறியடிக்கணும்னா இன்னிலிருந்து நீங்கள் போய் களத்தில் வேலை பார்க்கணும். அப்படி காரைக்குள்ள இருக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்கன்னா மகிழ்ச்சி. இன்னொன்று, சீமானுடைய முகத்துக்கு ஓட்டு விழுங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை கட்சிக்கு. ஏன்னா முன்ன எப்போதும் விட இன்னைக்கு சீமான் எல்லாருக்குமே தெரியுது, ரூட் லெவலில் தெரியுது, கிரவுண்ட் லெவலில் தெரியுது. சின்ன பசங்க வந்து பெரிய வரைக்கும் சீமான யாருன்னு தெரியுது. ப்ளஸ்ஸோ மைனஸோ சீமானை பற்றி பேசுகிறாங்க. சீமான்லாம் சரியாக பேசுகிறாருங்க, அடிச்சுக்க கூடாதுங்கன்னு பேசுகிறான். சீமான் ரொம்ப தப்பாக பேசுகிறாருங்கன்னு சொல்கிறான். ஆனால் சீமானை பற்றி பேசிகிட்டே இருக்கான். அது அவர் கிடைச்ச வெற்றியாக நான் பார்க்குறேன். அப்போது அதை யூஸ் பண்ணுவார்ல சீமான். அதனால் காரைக்குடியில் ஒரு பலத்த போட்டி இருக்குது சார். ஈஸியாக ஜெயிக்க முடியாது, பலத்த போட்டி இருக்குன்றதான் என்னுடைய கருத்து.
அதானா நல்ல ஆப்ஷன் நினைக்கிறேன் காரைக்குடி. ஏன்னா ஆல்ரெடி இங்க திருவொற்றியூர்ல நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கும் போது திருப்பி வேற ஏன் ஆப்ஷனை மாத்தணும்ன்ற கேள்வி.
உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் நான், அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே காரைக்குடியில் தான் போட்டுட வேண்டியது. நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. மாறி இங்கே வந்து நின்னார் அவர் திருவொற்றியூர்ல. ஏன் நின்னாருன்னே தெரில. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு காரைக்குடியில் தான் ஃபைனலைஸ் ஆக வேண்டியது. அப்புறம் ஏதோ ஒரு அட்ரஸ் இஷ்யூவா இல்லை என்ன ஏதோ ஒரு பிரச்சனையால நான் இங்கே வந்துடுறேன், இன்னைக்கு இதுதான் மக்கள் பிரச்சனையாக படுது இங்கே வந்துட்டாருன்னு சொல்கிறாங்க.
அதானி துறைமுக இஷ்யூ அது
பட் இந்த முறை காருடைய அறிக்கை வாய்ப்பு நிறைய இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க சொல்றது உண்மைதான். ஒரு எழுபது சதவீதம் இங்கே தான் நிற்பாருன்னு நினைக்கிறேன். இறுதி நேரத்தை எதை வேணா மாறலாம்.
ஓகே சார், இப்போ அனைத்து கட்சியும் தேர்தல் வாக்குறுதியை வந்து ரெடி பண்ண தயாராகிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து அது ஒரு புத்தகமாக வெளியிடலாம் தேர்தல் மேனிஃபெஸ்டோவா அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் வந்து அது வெறும் தேர்தல் வாக்குறுதியாக இல்லாமல் மொத்த தமிழ்நாட்டுக்கும் தேவையான அடுத்த பல ஆண்டுகளுக்கு நிற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்றத வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இப்போ மற்ற கட்சிகள் இலவசம்ன்றதை வந்து திணிக்கிறாங்க. இப்போ அதிமுக கையிலேருந்து வந்த வாக்குறுதிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெகா மெகா வாக்குறுதியாக இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நாம் தமிழர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சார்ந்த விஷயங்களை வந்து கையில் எடுத்து அவங்களுக்கு கை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா வாக்குறுதிகளா?
நல்ல கேள்வி. வாக்குறுதி மற்றவங்க சொல்றாங்க. சீமான் என்ன சொல்றா தெரியுமா? செயற்திட்ட வரைவுன்னு சொல்றாரு. செயல் திட்டம், நான் அதை வந்தா பண்ணுவேன், இந்த செயலை திட்டம் போட்டிருக்கேன் நான் பண்றதுக்குன்னு சொல்றதா செயல் திட்ட வரைவு. அங்கேயே ஒரு மாற்றத்தை தான் கொடுக்குறாரு. இன்னொன்று, இலவசம் என்பதை பற்றிய புரிதல் அவருக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு. அவருக்கு இருக்க மாதிரியே காமன் மேனுக்கும் அந்த உணர்வு இருக்குது. என்ன இலவசம், என்ன ஃப்ரீயாக நீ கொடுக்குற, ஏன் வரி பணம் ஏன் துட்டு தானே அப்படின்ற மனநிலை அவங்களுக்கு இருக்குல்ல. அதே சீமான் பயன்படுத்துவார். அவர் வந்து இந்த மடிக்கணினியெல்லாம் எதிர்க்கிற மாதிரி தெரியல, மடிக்கணினியவோ மிதிவண்டியோ எதிர்க்கிற மாதிரி தெரியல, கவராபால் கொடுத்தாங்க எதிர்த்தாரான்னு தெரியல, அதெல்லாம் அவர் எதிர்க்கல. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது அதெல்லாம் தான் அவர் எதிர்க்கிறார். அவர் டிவி கொடுக்கறது அதெல்லாம் எதிர்க்கிறார் அவர். அப்போ அப்படி பார்க்கும்போது சீமானோட செயல் திட்டம் வந்து வித்தியாசமாகத்தான் இருக்க போகிறது. வழக்கம் போல ஒரு புத்தகத்தை போடுவார், அதை வந்து பத்திரிகை சந்திப்பில் போட்டு கொடுப்பாரு. நல்ல விஷயம் தான் அது. அது மாதிரியான விஷனரி லீடர்ஸ் இருக்கணுங்க. ஒரு தாட் இருக்கணும். அந்த தாட் இருக்கிறது நல்லது தான், நல்ல விஷயம் தான் அது.
இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் அந்த கர்நாடக கொடி கட்டிய வந்த வண்டியை வந்து வழிமறைச்சி அதிசயமாக ஒரு பெரிய பிரச்சனை வந்து தமிழகத்தில் வந்து போயிட்டு இருந்தது திருப்பூர்ல. அதுக்கு சீமான் அவர்கள் வந்து அவரை வந்து ஒரு இனவெறி பிடிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுற வரையில அவர் வந்து கர்நாடக கர்நாடகருக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுத்தது வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. எப்படி பாக்குறீங்க?
நல்ல விஷயம் தானே. தமிழரோ கன்னடரோ தெலுங்கரோ மலையாளியோ அவரவர்களுடைய இணை அட இன அடையாளத்தோடு வசிக்கிற போது, இன அடையாளத்தை முன்னிலைப்படுத்துகிற போது, அது வந்து இன அடையாளம் கூட சொன்னது, அது ஒரு தேசிய இனம். தேசிய இனங்க, நேஷனாலிட்டி. கன்னடர்கள் வந்து நேஷனாலிட்டி. அவர் ஒரு கொடி வச்சிருக்கிறாருன்னா அதை போய் அடிக்கிறது என்ன சரியான ஒரு விஷயமா? அப்போ இதே மாதிரி தமிழ் தேசிய கொடிய மூவேந்தர் கொடிய கர்நாடகா அடிச்சு வச்சா நம்ம நல்லா இருப்போமா? நம்ம சந்தோஷமா இருப்போமா? தப்பு அது. அதை இன வெறியன் பாசிஸ்ட் என்று அடையாளப்படுத்தப்படக்கூடிய சீமானவர்கள் எதிர்த்திருப்பது அது எவ்வளவு போலித்தனமானது என்பதை நிறுவுவதற்கான ஒரு வாய்ப்பு அதை பயன்படுத்துறாருல்ல. ஏங்க, அண்ணாமலை யாருங்க? நாம் தமிழர் கட்சின்ற கட்சி இருக்காதுன்னு இருபத்தி நாலுல இருக்காதுன்னு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஞாபகம் இருக்கு.
அந்த அண்ணாமலை எந்த கட்சியில இருக்கிறாரு?
பாஜக
இந்துத்துவ கட்சியில இருக்கிறாரு. ஆரிய கட்சி பிஜேபி, நாம் தமிழர் பாஷா சொன்னாலும் ஆரிய கட்சி.
அந்த கட்சியில் இருக்கிற அண்ணாமலைய மேல இருக்கிற தாக்கரே என்ன சொன்னாரு? ராஜ் தாக்கரே காலை வெட்டுவன்னாரு, காலை வெட்டுவன்னாரு.
வெட்டுவன்
அண்ணாமலைக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது யாரு?
நாம் தமிழர் சீமான்.
சீமான் தான். என்ன சொன்னாரு? எனக்கு அவரோட கருத்து முரண் இருக்கு, கொள்கை முரண் இருக்கு, கோட்பாட்டு முரண் இருக்கு, நான் அவரோட ஆசையில் எங்கேயும் நான் நிக்கல. ஆனால் அண்ணாமலை என்கிற ஒரு தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒரு ஒரு பிரஜையை காலை வெட்டுவன்னு சொல்றது தப்பானது, கண்டிக்கத்தக்கதுன்னாரு. அதுதானே சரி, அதானே சரி, நீங்க எப்படி ஏற்க முடியும்? அப்போ அப்படியெல்லாம் யோசிக்கிறவர் இந்த கர்நாடக கொடியை போட்டு வந்த வண்டி அடிச்சா மட்டும் ஆதரிக்க போறா, கண்டிப்பா எதிர்க்க தான் செய்வாருங்க. நல்ல விஷயங்க தாங்க. எப்படி அந்த மாதிரி பண்ணலாம்? தப்பு இல்லையா அது? அதை ஒரு தலைவன் வந்து இங்க ஆதரிக்க முடியுமா?
நிச்சயம்.
கண்டிக்கணும் அதை. சீமா கண்டிச்சது நூறு சதவீதம் சரியானது. என்ன கேட்டீங்கன்னா
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். நாம் தமிழ் கட்சியிலேருந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி விலகி இருந்தாங்க காளியம்மாள். பல கட்சிகளுக்கு வந்து அவங்க போவாங்க, திமுக போவாங்க, தவெக போவாங்க, அதிமுக போவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல பேச்சுக்கள் வந்துட்டே இருந்து இப்போ இறுதியாக அவங்க வந்து அதிமுக நிச்சயம் இணைவாங்க அப்படின்ற ஒரு கிட்டத்தட்ட முடிவான ஒரு செய்தி வந்து வெளியாகுது. காளியம்மாள் அதிமுகவுக்கு போனால் கல்யாண சுந்தரம் போல ஷைன் ஆக முடியுமான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. மக்கள் அவங்கள ஏற்றுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி பாக்குறீங்க அது?
சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, சூட்டோட சூட்டா சில விஷயங்களை முடிக்கணும்னு சொல்லுவாங்க. கருணாசுந்தரம் இருக்கார்ல, அதிமுக எப்ப பேசுறாரு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இல்லப்பா, என்டிஏல வெளியேறினார்ல, அப்புறம் எவ்வளவு நாள் கழிச்சு போய் சேர்ந்தாரு?
உடனடியாக தான் நான் சொன்னேன்.
சில நாட்கள்ல. ராஜீவ்காந்தி இருக்கார்ல, எப்ப போய் சேர்ந்தார் தெரியுமா? சில நாட்கள்ல.
ராஜீவ்காந்தி இன்னும் குறுகிய நாட்கள்
அது ஒரு பெரின்ப கணக்கில் ட்வீட்டை போட்டார், போட்டு போயிட்டே இருந்துட்டார், போயிட்டே இருந்துட்டார். ஏன்
அவங்க அந்த வேல்யூ வந்து உடனே டிரான்ஸ்ஃபர் ஆகுன்றது.
இப்போ அக்கா காளியம்மாள் அதை இழந்துட்டாங்கன்றது என்னுடைய பணிவான கருத்து. அக்கா காளியம்மாள் தன்னுடைய தன் மீதான கிரேஸை இழந்துட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா அவங்க மேலே நெகட்டிவான ஒரு ஃபீட்பேக் வர ஆரம்பிச்சிருச்சு. மரியாதைக்குரிய அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து திமுகட்டையும் பேசுனாங்க, டிவிகே கிட்ட பேசுனாங்க, அதிமுகட்டையும் பேசுறாங்க அப்படின்னு அவங்க மேலே ஒரு நெகட்டிவான ஷேடு உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அதிமுகவில் போய் சேர்ந்து சீட்டு கேட்குறாங்களாம். எடப்பாடி கேட்குறாரா, என்ன இந்த அம்மா வந்தவொடனே சீட்டு கேட்குறாங்கன்னு கேட்குறாருன்னு ஒரு செய்தி ஒன்று எனக்கு வந்துச்சு, செவி வழி செய்தி. என்னப்பா இப்போதானப்பா அந்த அம்மா வந்தாங்க, அதுக்குள்ளே சீட்டு கேட்டால் எப்படி பார்த்தோம்? சீட்டு தொகையெல்லாம் கேட்குறதா செய்திகள் வெளியாகிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து அவங்க மீதான அந்த அபிமானத்தை, ஒரு அனுசரணையை அதிருப்தியாகவும் சுக்குநூறாகவும் உடைக்கிறது.
அது அக்காவுக்கு தெரியணும். ஆனால் இதன் பிறகு அவர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அதிமுக மட்டும்தான். அங்கே தான் போய் சேருவாங்கன்னு நினைக்கிறேன். எண்ட் ஆஃப் the டே ஏதோ பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆனால் அவங்க சேர்ந்தா நீங்கள் கேட்ட மாதிரி ஆக முடியுமான்னு கேட்டால் அது ஆகிறதுக்கு முடியுமான்னு எனக்கு தெரியல. அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கண்ணு கட்டி தூரம் வரைக்கும் இல்லை.
ஏன்னா அவங்க சொல்லியிருந்தாங்களே சார், நான் தேர்தல் நிச்சயம் போட்டியிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து மறைமுகமாக அவங்க ஒரு ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருந்தாங்க.
அதுதான் அது அந்த கட்சிகளை கொடுக்கக்கூடிய செய்தி. எனக்கு என்னை இழுத்துனா எனக்கு சீட்டு கொடுக்கணும்னு கேட்குறாங்க.
கொடுப்பாங்களான்றதும் ஒரு கேள்வி.
சந்தேகம் இல்லை. அதிமுக பழந்துன்னு கொட்டை போட்ட கட்சி, அவங்க கொடுக்கணும்ல, கொடுப்பாங்களான்னு தெரியாது.
இன்கேஸ் இப்போ சீட்டு கொடுக்குறாங்கன்ற பட்சத்தில் இப்போ naam tamizhar பண்ற ஒரு கட்சியோட அவங்க எதிர்த்து போட்டியிடும் போது அந்த தொகுதி நிலவரம் எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ அவங்க வந்து நாகப்பட்டினம் தொகுதியை கேட்கறதா ஒரு செய்தி வந்து வெளியாகுது. இப்போ நாகப்பட்டினத்துல காளியம்மாள் வந்து போட்டியிடும் போது நாம் தமிழருக்கு அது பேக் ஃபயர் ஏற்படுத்துமா எப்படின்னு?
இல்லை, இது ரொம்ப ஹைப்போதெட்டிக்கல் கொஷின் சார். அவங்க முதல்ல போய் சேரணும், அப்புறம் அவங்க சீட்டு கொடுக்கணும், அப்புறம் அவங்க நிற்கணும். அந்த தொகுதியில் இவங்களுக்கும் நாம் தமிழருக்கும் எப்படி இருக்குங்கிறதுலாம் வந்து ஒரு பெரிய கொஷின். அந்த அந்த தொகுதியில் யார் நிற்க போகிறா, இவ்வளோ இருக்குல்ல. அவங்க சும்மா இருப்பாங்களா? நான் காயமல் போட்டு கிழிக்க கிழிக்க மாட்டாங்களா என்டிகே?
நிச்சயமா
இவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்குது. பட் காளியம்மாள் அக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க நீங்கள் அதிமுக தான் சூஸ் பண்ண போகிறாங்களா? சூஸ் பண்ணிட்டு போய் சேர்ந்து வேலையை பாருங்க.
இழுத்து இருக்க வேணான்ற.
ஏன் இழுத்துக்கிட்டே இருக்கிறீங்க? என்ன அது வந்து அவங்க நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. லட்சம் நெருங்கும் போது வந்தால் வெளிச்சம் கிடைக்கும், அப்போல்லாம் கிடைக்காது. மக்கள் வந்து இப்போ தயவங்க பண்ணுவாங்கன்னு ஃபஸ்ட்டே தெரியுங்க அப்படின்றவாங்க.
நிச்சயமா
அது தேவையில்லாத சர்ச்சை அக்கா ஏற்படுத்துகிறாங்க. மேபி தெரியல அவங்களா ஏற்படுத்துகிறாங்களா ஏற்படுத்த வைக்கிறாங்களான்னு தெரியல, பார்க்கலாம்.
ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்தவர்கள்லாம் திமுக பக்கம் வந்து இப்போ சாஞ்சது வந்து பார்க்க முடியுது. இப்போ ஓபிஎஸ் வந்து தனித்து விடப்பட்டிருக்காரு. அவர் இப்போ எங்க போவாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஓபிஎஸோட நிழல் கூட அவரை விட்டு ஓடிவிடும்.
காரணம்
ஓபிஎஸோட நிழல் கூட அவரை விட்டு ஓடிவிடும். காரணம், அவர் அவ்வளவு தூரம் அரசியல் அற்று வெறும் தனி மனித லாப நட்ட கணக்குகளுக்காக முடிவுகள் எடுக்கக்கூடிய மிக மோசமான ஒரு அரசியல்வாதியா நீங்க மாறி போயிருக்கிறார் அப்படிங்கிறதா துரதிருஷ்டவசமான உண்மை. முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர், தமிழ்நாட்டின் பல முக்கியமான முடிவுகள் எடுத்த ஒரு நபர் ஐயா ஓ பன்னீர்செல்வம். அவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு தகுதியான முடிவு எடுக்க ஏன் இவ்வளவு திணறுகிறார், ஏன் அவ்வளவு அச்சப்படுறார், ஏன் இவ்வளவு பயப்படுறார்? அவரும் அவருக்கு நெருக்கமானவருக்கும் ஒரு சீட்டு தேவைங்க. என்டிஏக்குள்ள வேணா அவங்களுக்கு ஒரு சீட்டை ஒதுக்குவாங்க, நீங்க எழுதி வச்சுங்க. கத்திரிக்காய் முத்துனா என்ன பண்ணும், கடத்தருக்கு வந்துதான் ஆகணும்.
சந்தைக்கு
அது அங்கதான் வந்து சேருவார். அவர் திமுகவுக்கு போனா இருக்கிற ஓட்டு வங்கி உடையும். அவர் ஓட்டு வங்கி இல்லைன்றது வேற கதை, இருக்கிறது ஒண்ணு இருக்கும்ல, அதுவே உடையும். உதயசூரனுக்கு எப்படிங்க போடுவான் ஓபிஎஸ் ஃபாலோ பண்றவன்?
வாய்ப்பு இல்லை.
உன் அடிப்படை கோட்பாடு என்ன? திமுக தீய சக்தியை வீழ்த்துவோம். நீ அம்மாவின் ஆட்சி எப்படி திமுக கூட கூட்டணி போய் அமைப்ப? நீனு எப்படி அமைப்ப? அவங்களோட கூற்றுப்படி நான் அவங்கள அம்மான்னு சொல்லல, அவங்கள பொறுத்த வரைக்கும் அம்மாவின் ஆட்சி அமைப்போம், அம்மாவின் ஆட்சியை கொடுப்போம்.
அவங்க சொல்ற
ஏன் இந்த ஆட்சி நடந்த குறைகளை எதிர்த்து ஓபிஎஸ் பண்ண போராட்டம் எத்தனை?
ஓபிஎஸ் இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்காக, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எடுத்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என்ன? கொடுத்த அறிக்கை எத்தனை? டிடிவியாவது ஒரு ஆக்டிவ் பொலிட்டிஷியனா இருக்கிறாருங்க. நேற்று வரைக்கும் இந்த கறிக்கோழி பண்ணை விவசாயி தோழர் ஈசன் முருகா முருக முருகசாமியை வந்து கைது பண்ணியிருக்கிறது இந்த திராவிட மாடல் காவல்துறை. பொங்கலோட கொண்டாட விடல ஒரு விவசாயி. அடுத்து ஒரு அறிக்கை, ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், ஒரு நடைபயணம், ஒரு பேரணி, ஒண்ணு ஒரு அரசியல் ஆக்டிவிட்டி கூட இல்லை. இவர் எல்லாத்தையும் கொடுக்கணுமா? அரசியல் அனாதையாக தானாக மாற்றி தன்னை மாற்றிக்கொண்டார் மரியாதைக்குரிய ஐயா ஓபிஎஸ். நான் பணியோட வருத்தத்தோட பதிவு பண்றேன். இந்த நிலைமையில இருக்கும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எங்க போனாலும் பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கு அவரு ஒரு திரைப்படத்துல ஒரு நகைச்சுவை காட்சியில ஒரு வசனம் ஒண்ணு வரும், பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலான்னு.
குடோன்ல
அதனால ஐயா அவர்கள் திரும்பி என்டிஏக்குள்ளதான் வருவாரு. அதுதான் உசிதமா இருக்கும். அதை விட்டு அவர் வழி கிடையாது.
ஸோ பலர்களை தெளிவாக இருந்துச்சு நேரத்துக்கு.
நன்றி சரண்.